அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஹதரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், யார் ஐந்து விஷயத்தை பெற்றிருக்கிறார்களோ உலகத்திலே ஆக சிறந்த விஷயத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று கூறினார்கள். முதலாவது திக்ரு செய்யும் நாவு, அல்லாஹுவை திக்ரு செய்கின்ற ஞாபகப்படுத்துகிற நாவு. திக்ரின் மூலமாக உடலாலும் உள்ளத்திற்கும் நிம்மதி ஏற்படுகிறது. இரண்டாவது நன்றி செலுத்தும் உள்ளம். அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதை பொருந்தி கொண்டு இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற தன்மை. மூன்றாவது சிரமங்களை ஏற்றுக்கொள்கிற தாங்கிக் கொள்கிற உடல். நான்காவது தன்னுடைய தேவையை உள்ளூரிலே அல்லாஹ் அமைத்து வைத்திருப்பது. வியாபாரமோ தொழிலோ அலுவலகமோ எதுவாக இருந்தாலும் உள்ளூரிலே தான் பிறந்த தன் சொந்த பந்தங்களோடு இணைந்து இருக்குகிற ஊரிலே தன் தேவைக்காக வேண்டி வியாபாரத்தை தொழிலை தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஏற்படுத்தி இருக்கிற ஒரு விஷயம். கடைசியாக ஐந்தாவது சாலிஹான நல்ல மனைவி. நல்ல மனைவியின் அடையாளத்தை நபி அவர்கள் கூறினார்கள், அவளை பார்த்தால் அவள் உன்னை சந்தோஷப்படுத்துவாள் என்று கூறினார்கள். இந்த ஐந்து விஷயத்தை யார் பெற்றிருக்கிறார்களோ உலகத்திலே ஆக உயர்ந்த நியாமத்தை அவர் பெற்றுவிட்டார் என்று ஹதரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இறைவன் இந்த அந்தி ஐந்து விஷயத்தையும் நம் அனைவருக்கும் தருவானாக.